வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழில் வந்து 10 கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஊழி சரியான பொருள் எது? உழைப்பவர், உள் உணர்வு, உள்ளத்தின் அறியாமை, நீண்டதொரு காலப்பகுதி. கரெக்டான ஆன்சர் எதுவோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர் வந்து 6th டேர்மில் ஃபஸ்ட்டு புக்கில் இருக்குது. 6th term 1ல் ஃபஸ்ட் பேஜ் நம்பர் 5ல் இருக்குது. கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு. இந்த 4 ஆப்ஷனில் தவறானது எதுன்னு கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பை பொறுத்து சொல்லணும். மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுவதில்லை. சா என்னும் வடமொழி எழுத்து காணப்படுகிறது. ஏகார ஓகார குறில் நெடில் வேறுபாடு இல்லை. இவற்றில் எதுவும் இல்லை. நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? செங்காய், பச்சை இலை, கோழிக்குண்டு, பச்சைக்காய். வாட்சன் என்னும் செயற்கை நுண்ணறிவு கணினி எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையது? காய்ந்த குச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விறகு. அது சொல்லி கல்லின் வந்து மாற்றி எழுதியாச்சு. வெங்கல்லி, கட்டை. செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என பாடியவர் யார்? பாரதிதாசன், பாரதியார், வாணிதாசன், வண்ணதாசன். உரைநடையின் அணிகலன் என்பது இது ஒரு புதினமா இல்லை நூலா கவிதையா கட்டுரையா? இதுதான் கொஸ்டின். ஆன்சர் தெரிஞ்சவங்க தெரிஞ்ச ஒவ்வொரு ஆன்சரையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் யாரை புகழ்ந்துள்ளார்? திருவள்ளுவர், தாராபாரதி, பாரதியார், வே. ராமலிங்கனார்.
ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்ட நூல் எது? மணிமேகலை, தொல்காப்பியம், பதிற்றுப்பத்து, சிலப்பதிகாரம். வானம் அளந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? வானம் ப்ளஸ் மலர்ந்து, வானம் ப்ளஸ் அளந்து, வான் ப்ளஸ் அளந்தது, வான் ப்ளஸ் மலர்ந்தது. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறிகிறோம். எந்த கல்வெட்டு இதற்கு சான்றாகும்? அரக்கோணம் கல்வெட்டு, அறச்சலூர் கல்வெட்டு, அரியலூர் கல்வெட்டு, ஆதிச்சநல்லூர் கல்வெட்டு. தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறிகிறோம். எந்த கல்வெட்டு இதற்கு சான்றாகும்? அரக்கோணம், அரிச்சலூர், அரியலூர், ஆதிச்சநல்லூர். இமிழ்கடல் வேலியை டேஸ் ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின் வஞ்சி. டேஸில் என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லணும். தமிழ், தமிழ்நாடு, தமிழாய், தமிழன். இமிழ் கடல் வேலியை டேஸ் ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின் வஞ்சி. கலீலியோவுக்கும் கபிலருக்கும் தொடர்புடைய நூல் எது? திருவந்தாதி, திருவள்ளுவ மாலை, தேவாரம், திருவெண்பா மாலை. கலீலியோவுக்கும் கபிலருக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு நூல். அந்த நூல் தான் என்னன்னு சொல்லணும். திருவந்தாதி, திருவள்ளுவ மாலை, தேவாரம், திருவெண்பா மாலை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரு கூட சிக்ஸ்த்தில் டேம் 1ல் 16வது பக்கம் இருக்குது. உபகாரி சரியான பொருள் எது? அரசன், புலவர், விருந்தினர், வள்ளல். உபகாரி சரியான பொருள் எது? அரசன், புலவர், விருந்தினர், வள்ளல். இடைச்சொல் தொடர் எது?
மற்ற பிற கவிதையை எழுதினார், சென்றனர் வீரர், வரைந்த ஓவியம். இதிலேருந்து இடைச்சொல் தொடர் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லணும். ஃபஸ்ட்டு இது வந்து மற்ற பிற, செகண்ட் வந்து கவிதையை எழுதினார், மூன்றாவது வந்து சென்றனர் வீரர், நான்காவது வரைந்த ஓவியம். ஆன்சர் வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் ஆன்சர் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலையோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு உண்டான ஆன்சரை வந்து நாங்கள் நோட் பண்ணி தரோம். அதே மாதிரி அது எந்த பேஜில் இருக்குன்னு நோட் பண்ணி கமெண்ட்லேயே கொடுத்துட்றோம். Thank you friends.